கால கால பைரவ பிரசோதய வாழ்க வளமுடன் ஓம் நமச்சிவாய அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம் நிகழும் ஸ்ரீ மங்களகரமான சோபகிருது ஆண்டு தை மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை அன்று சஷ்டி திரியில் சித்திரை நட்சத்திரத்தில் திருதி நாமயோகத்தில் வணிசை கரணத்தில் சித்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த சீர்மிகு பிப்ரவரி மாதம் பிறக்கிறது பிறக்க போகும் இம்மாதம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று புதிய வாய்ப்புகள் புதிய வெற்றிகளுடன் மங்களகரமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை உளமாற வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் இம்மாத கிரக நிலைகளை பார்க்கும் போது மேசத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்றார் சனி பகவான் கும்பாராசியில் பயணம் செய்கிறார் ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவானும் பனிரெண்டாம் வீட்டில் ராகு பகவானும் பயணம் செய்கின்றனர் சுக்கிரன் புதன் செவ்வாய் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்றனர் ஜனவரி பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் மகர ராசிக்கு மாறியதை தொடர்ந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி புதன் பகவானும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி செவ்வாய் பகவானும் மகர ராசிக்கு பயிற்சியாக உள்ளனர் இதனால் பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்திலேயே மூன்று கிரகங்களின் சேர்க்கை நடக்க உள்ளது மகர ராசியில் சூரியனுடன் புதன் இணைவதால் புதாதித்ய யோகமும் சூரியனுடன் செவ்வாய் இணைவதால் ஆதித்ய மங்கள ராஜயோகமும் உருவாகிறது இந்த கிரக அமைப்பினால் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய சுபம் மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனை விரிவாக காண்போம் இதுவரை ஆபத்தில் சிக்கி சீரழிந்த உங்கள் வாழ்க்கை பயணம் மாறப்போகிறது இப்படியும் ஒரு வாழ்க்கையா என மனக்கசப்பில் வாழ்ந்து வந்த உங்களுக்கு இனி வசந்தம் வீசப்போகிறது போகிறது இனி யமனே உங்கள் எதிரில் வந்தாலும் சிவனின் அருளால் எதிர்த்து நின்று போராடும் பலம் உங்களை வந்து சேரும் உங்கள் பிறப்பு ஒரு சாபக்கேடு அல்ல அது சரித்திரம் படைக்கும் கடகராசி அன்பர்களே இம்மாதம் முழுவதும் செவ்வாய் புதன் சுக்கிரன் ஆகியோரால் நன்மைகள் நடைபெறும் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு உங்களை வந்தடையும் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு குரு சாதகமாக இருப்பதால் முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாகும் சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படும் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள் ஆனால் பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இல்லை என்பதால் குடும்ப அடிக்கடி வீண் விவாதம் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது மாதத்தின் பிற்பகுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும் பிள்ளைகள் வழியில் பெருமை சேரும் உறவினர்கள் வருகையும் அவர்களால் உதவிகளும் உண்டு ஆனால் மாத கடைசியில் அவர்களால் பிரச்சனைகளும் ஏற்படலாம் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள் உடல் நலன் அடிக்கடி பாதிக்கப்படக்கூடும் உடனுக்குடன் சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும் ஆனால் சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள் கூடுமானவரை உங்கள் பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்தவும் உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும் தொழில் வியாபாரம் நன்றாகவே இருக்கும் போட்டிகள் குறையும் சக வியாபாரிகள் இணக்கமாக நடந்து கொள்வார்கள் சிலருக்கு வியாபார விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும் பங்குதாரர்கள் அனுசரணையாக இருப்பார்கள் ஆனால் அரசாங்க வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் கலைத்துறையை சேர்ந்த அன்பர்கள் தங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை கவனமாக பயன்படுத்திக் கொள்வது அவசியம் இம்மாதம் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் முயற்சிகளில் இருந்த தடை தாமதங்கள் நீங்கும் மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் கஷ்டப்பட்டு படித்தால்தான் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும் சந்தேகங்களை ஆசிரியர்களிடம் உடனுக்குடன் கேட்டு தெளிவு பெறுவது நல்லது குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகள் குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது இம்மாதம் அக்கம் பக்கத்தில் இருப்பவர் ஒத்துழைப்பு மனதுக்கு உற்சாகம் தரும் வேலைக்கு செல்லும் பெண்மணிகள் அலுவலகத்தில் தங்கள் பொறுப்புகளில் கவனமாக இருப்பது மிகவும் அவசியம் சாதகமான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் ஆறு ஏழு அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து ஆறு வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வெங்கடாஜலபதி பரிகாரம் மகாலட்சுமி அஷ்டகம் பாராயணம் செய்வது நல்ல பலன்களை தரும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு துளசி அர்ச்சனை செய்வதும் நன்மை தரும் சிறப்பு பரிகாரம் மற்றும் ஆலய தரிசனம் புத்திர பாக்கியம் என்பது திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் புத்திர பாக்கியமே ஏற்படாத நிலை புத்திர தோஷம் என்பது ஒவ்வொரு லக்கணத்திற்கும் வேறுபடும் பொதுவாக எந்த லக்கணமாக இருந்தாலும் ஐந்தாம் இடம்தான் புத்திரஸ்தானத்தை குறிக்கும் எனவே அந்த ஐந்தாம் இடத்தை முக்கியமாக பார்க்க வேண்டும் சேர்த்து வைத்த புண்ணியம்தான் குழந்தையாக பிறக்கும் என்று பழமொழி உண்டு அந்த வகையில் ஐந்தாம் இடம் பூர்வ திகழ்கிறது தாய்மாமன் தாய்வழி உறவுகள் ஆகியவற்றை குறிப்பதும் ஐந்தாம் இடம் தான் ஐந்தாம் இடத்தில் பாவ கிரகங்கள் அதாவது ராகு செவ்வாய் சனி அல்லது சூரியன் அமர்ந்தால் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகும் அல்லது தாமதமாக கிடைக்கும் ஒருவேளை ஐந்தாம் இடத்தில் உள்ள பாவக்கிரகங்களை கிரகங்கள் பார்த்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை இனி பாக்கியம் பெறுவதற்கான ஆலய வழிபாடுகளை பார்ப்போம் செவ்வாய் பகவானின் அம்சமாக கருதப்படும் முருகப்பெருமான் வழிபாட்டை தவறாமல் செய் நிச்சயமாக கிடைக்கும் குரு திட்டை ஸ்தலம் சிறப்பான பலன்களை கொடுக்கும் ஆலயங்களாகும் அது மட்டுமல்லாமல் சிதம்பரம் அருகே இருக்கக்கூடிய ஓமாம் புலியூர் துயதீர்த்தநாதர் ஆலயமும் குரு பகவானின் ஸ்தலமாகும் இந்த ஆலயங்களுக்கு சென்று தரிசித்து வருவதன் மூலம் புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை உறுதியாகவே சொல்லிக் கொள்கிறேன் மேலும் வைத்தீஸ்வரன் கோவில் அனைத்து விதமான நோய்களையும் தீர்க்கும் ஆலயம் இது செவ்வாய் பரிகார ஸ்தலம் எனவே நல்ல சத்தான அறிவு கூர்மை மிக்க குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தால் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு உண்டான தடைகளை நீக்கி உத்திர பாக்கியத்தை நிச்சயம் அருளுவார் வைத்தியநாத சுவாமி மேலும் கருவின் உருவாக இருக்கும் கருமாரியம்மன் ஆலயங்கள் அனைத்தும் புத்திர பாக்கியம் நல்கும் ஆலயங்களே சமயபுரம் மாரியம்மன் திருவேற்காடு கருமாரியம்மன் போன்ற ஆலயங்கள் அனைத்தும் சிறப்பு வாய்ந்தவையே அதே போல் திருச்சிக்கு அருகில் உள்ள திருப்பட்டூர் பிரம்மா ஆலயம் பிரவி பயனை அனுபவிக்க செய்யும் ஸ்தலம் திருப்பட்டூர் பிரம்மாவிடம் வேண்டுதல் வைக்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம் புத்திர பாக்கியத்தை அருளும் முக்கிய ஸ்தலம் குருவாயூர் கிருஷ்ணர் ஆலயமும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயமும் குழந்தை பாக்கியத்திற்கு வழிக வழிகாட்டக்கூடிய வழி கிடைக்கக்கூடிய அற்புத திருத்தலங்கள் இந்த ஆலயங்களில் துலாபாரம் என்னும் வேண்டுதல் வைத்து வந்தால் குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும் குழந்தை பேரு பெற்ற லட்சக்கணக்கான பேர் இங்கு வந்து நேர்த்தி கடன் செலுத்துவதை தினந்தோறும் காணலாம் அதே போல் அத்தி மரத்தை நட்டு வளர்த்து வருவதும் அத்தி மரத்தை பேணி காப்பதும் குழந்தை பாக்கியத்தை தரும் தான தர்மங்களும் புத்திர பாக்கியத்தை தரும் அக்கம் பக்கம் உள்ள குழந்தைகளுக்கு உணவு வழங்குதல் இனிப்புகள் வழங்குதல் போன்ற செயல்கள் புத்திர பாக்கியத்தை தரக்கூடியதாகும் துர்க்கை வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் சிறந்த பரிகார முறைகள் அதிகாலை நேரத்தில் அரச மரத்தை நாற்பத்தி எட்டு முறை சுற்றி வருவதன் மூலமும் குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டாகும் எறும்பு புற்றுக்கு வெள்ளம் பொட்டுக்கடலை கலந்து தருவதால் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்த பலன் வந்து சேரும் கர்ப்பிணிகளுக்கு அவர்கள் விரும்புவதை வாங்கிக் கொடுத்து அவர்களை மகிழ்ச்சி மூலம் அவர்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்க பெற்று குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது உண்மை புத்திரதோசம் உள்ளவர்கள் முதியோர் காப்பகம் கிராமங்களில் உள்ள முதியோருக்கு உணவு உடை வழங்கி அவர்களின் ஆசியைப் பெற்றால் புத்திர பாக்கியம் கிடைக்கும் மேற்கண்ட ஆலய பரிகாரங்களை முறையாக செய்து நம்பிக்கையோடு வணங்கி வந்தால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்